என் அன்பு குழந்தையே, நீ இப்போது இந்த பாதையில் தனியாக இல்லை என்பதை முதலில் உணர்ந்து கொள். நான் உனக்கு கொடுக்கும் வாக்குறுதி இதுதான். உன்னுடைய மீட்பின் காலம் தொடங்கிவிட்டது. உன் இதயத்தில் சுமந்து கொண்டிருக்கும் பாரமான சுமைகளையும் யாருக்கும் தெரியாமல் நீ சிந்திய கண்ணீர் துளிகளையும் நான் காண்கிறேன். இப்போது உன் கவலைகளை என்னிடம் விட்டுவிடு. உன் பிரார்த்தனைகளை தயங்காமல் என்னிடம் சமர்ப்பி. உன் ஆத்மாவின் ஆழத்தில் இருக்கும் ஒவ்வொரு ஏக்கத்தையும் நான் அறிவேன். இன்று முதல் என் வார்த்தைகள் உன் பாதையை வெளிச்சமாக்கும் விளக்காக இருக்கும். உன் ஒவ்வொரு அடியையும் நான் பாதுகாப்பேன். உனக்கு தேவையான வழிகாட்டுதலை வழங்குவேன். உன் வாழ்க்கையில் நிகழப்போகும் மாற்றங்களைக் கண்டு நீ ஆச்சரியப்படுவாய். நான் உன்னை சூழ்ந்திருக்கும் அன்பின் அரவணைப்பை நீ ஒவ்வொரு கணமும் உணருவாய். உனது பலவீனம் என் பலமாக மாறும் நேரம் இது. அச்சப்படாமல் என்னை பின்தொடர். உனக்கான அற்புதங்கள் வழியில் காத்துக் கொண்டிருக்கின்றன. உன் கடந்த கால கசப்பான அனுபவங்கள் உன்னை உடைத்திருக்கலாம். ஆனால் அவை உன்னை அழிப்பதற்கு அல்ல, உன்னை உருவாக்குவதற்கே என்பதை நினைவில் கொள். உன்னை அவமானப்படுத்தியவர்கள் முன்னிலையில் நான் உன்னை உயர்த்துவேன். நீ இழந்த ஒவ்வொன்றையும் விட இரட்டிப்பான நன்மைகளை நான் உனக்கு தருவேன். உன் இதயத்தில் இருக்கும் காயங்களை என் கரங்களால் ஆற்றுவேன். கடந்த கால நினைவுகள் உன்னை வருத்த அனுமதிக்காதே. அவை வெறும் பாடங்கள் மட்டுமே, உன்னுடைய எதிர்காலம் அல்ல. இன்று ஒரு புதிய தொடக்கம் உன் முன்னால் இருக்கிறது. என் குரல் உனக்கு தைரியத்தை தரும். சோர்ந்து போகாதே, ஏனெனில் உன் போராட்டங்களின் காலம் முடிந்துவிட்டது. நான் உனக்காக திறந்து வைத்திருக்கும் கதவுகளை எவராலும் மூட முடியாது. உன் கண்ணீர் சந்தோஷமாக மாறும் நாள் வெகு தொலைவில் இல்லை. நீ பட்ட துன்பங்களுக்கு பதிலாக உலகமே வியக்கும் அளவிற்கு உன்னை ஆசீர்வதிக்கப் போகிறேன். என் அன்பின் ஆழத்தை நீ புரிந்து கொள்ளும்போது உன் கவலைகள் அனைத்தும் தானாகவே மறைந்துவிடும். நீ எங்கு சென்றாலும் என் பாதுகாப்பு உன்னை ஒரு கவசத்தைப் போல சூழ்ந்திருக்கும். தீய சக்திகளோ அல்லது உனக்கு எதிராக சூழ்ச்சி செய்பவர்களோ உன்னை நெருங்க முடியாது. காடுகளில் கழுகுகள் தன் குஞ்சுகளை சிறகுகளுக்குள் மறைத்துக் கொள்வது போல நான் உன்னை மறைத்து வைத்திருப்பேன். உன் எதிரிகள் உனக்கு எதிராக விரிக்கும் வலைகளில் அவர்களே விழுவார்கள். நீ அமைதியாக இரு, நான் உனக்காக போராடுவேன். உன் வேலை, தொழில் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் நான் முன்னின்று வழிநடத்துவேன். உனக்கு தெரியாத ஆபத்துகளிலிருந்து உன்னை விடுவிப்பேன். உன் பிரயாணங்களில் நான் உனக்கு துணையாக வருவேன். எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் நீ தடுமாற மாட்டாய். ஏனெனில் நான் உன் கரங்களை பற்றிக் கொண்டிருக்கிறேன். உன் அறிவுக்கு எட்டாத வழிகளில் நான் உனக்கு உதவி செய்வேன். உலகமே உன்னை எதிர்த்தாலும் நான் உனக்கு ஆதரவாக இருக்கும்போது உன்னை எவராலும் அசைக்க முடியாது. என் நிழலில் நீ பாதுகாப்பாக இருப்பாய்.
பதற்றமும் கவலையும் உன் மனதை ஆக்கிரமிக்க இடம் கொடுக்காதே.
பயம் என்பது உன்னுடைய எதிரி, அது உன்னை முடக்கிவிடும். ஆனால் நான் உனக்குத் தருவது தைரியம் மற்றும் தெளிவான மனநிலை. உன் ஆத்மாவை அமைதிப்படுத்து. குழப்பமான நேரங்களில் என் நாமத்தைச் சொல். அப்போது உனக்குள் ஒரு தெய்வீக அமைதி பரவுவதை நீ உணர்வாய். நீ எதைப் பற்றியும் கவலைப்படத் தேவையில்லை. ஏனெனில் உன் தேவைகள் அனைத்தையும் நான் ஏற்கனவே அறிந்து வைத்திருக்கிறேன். நீ கேட்கும் முன்பே உனக்கு தேவையானவற்றை வழங்க நான் ஆயத்தமாக இருக்கிறேன். உன் இதயம் கலங்க வேண்டாம். சவால்கள் வரும்போது அவை உன்னை முதிர்ச்சியடையச் செய்யவே வருகின்றன என்று எண்ணு. உன்னால் முடியும் என்ற நம்பிக்கையை நான் உனக்குள் விதைக்கிறேன். நீ ஒரு வெற்றியாளனாகவே படைக்கப்பட்டிருக்கிறாய். தோல்வி என்ற வார்த்தைக்கு உன் வாழ்க்கையில் இடமில்லை. என் வல்லமை உன்னில் வெளிப்படும்போது மலை போன்ற தடைகளும் பனி போல உருகி மறையும். உன் வாழ்க்கை தற்செயலாக உருவானதல்ல. அதற்கு ஒரு உன்னதமான நோக்கம் இருக்கிறது. நீ இந்த உலகிற்கு அனுப்பப்பட்டதற்கு ஒரு காரணம் உண்டு. உன் திறமைகளும் பலமும் என்னால் வழங்கப்பட்டவை. அவற்றை சரியான முறையில் பயன்படுத்தி என் நாமத்திற்கு பெருமை சேர்ப்பாய். உன்னுடைய தற்போதைய சூழ்நிலையை பார்த்து உன் எதிர்காலத்தை தீர்மானிக்காதே. நான் உனக்காக வரைந்து வைத்திருக்கும் வரைபடம் மிகவும் அழகானது மற்றும் பிரம்மாண்டமானது. நீ நினைத்து பார்க்க முடியாத உயரத்திற்கு உன்னை நான் கொண்டு செல்வேன். உன்னுடைய ஒவ்வொரு முயற்சியிலும் என் ஆசீர்வாதம் இருக்கும். மற்றவர்கள் உன்னை குறைத்து மதிப்பிடலாம், ஆனால் நீ என் பார்வையில் விலைமதி பெற்றவன். உன் வாழ்வில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வும் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காகவே நடக்கிறது. இறுதியில் எல்லாம் உனக்கு நன்மையாகவே முடியும். உன் மீது எனக்கிருக்கும் திட்டங்கள் உன்னை அழிப்பதற்கல்ல, உனக்கு ஒரு பிரகாசமான எதிர்காலத்தை தருவதற்கே ஆகும். உன் நம்பிக்கையை ஒருபோதும் இழந்துவிடாதே. விசுவாசம் என்பது பார்க்காதவற்றின் சான்றாகும். உன் கண்கள் காணும் தடைகளை விட என் வார்த்தைகளில் இருக்கும் சத்தியத்தை நம்பு. நேர்மறையான எண்ணங்களை உன் மனதில் வளர்த்துக்கொள். என்னால் முடியும், கடவுள் என்னோடு இருக்கிறார் என்ற சொற்களை உன் உதடுகள் உச்சரிக்கட்டும். எதிர்மறையான மனிதர்களிடமிருந்தும் உன்னை சோர்வடையச் செய்யும் பேச்சுகளிலிருந்தும் விலகியிரு. உன் நம்பிக்கை எவ்வளவு உறுதியாக இருக்கிறதோ அவ்வளவு விரைவாக உன் ஆசிர்வாதங்கள் உன்னை வந்தடையும். ஒவ்வொரு நாளும் காலையில் எழும்போது அந்த நாளை ஒரு பரிசாகக் கருது. ஆசிர்வாதங்களை பெறுவதற்கு உன்னை தகுதிப்படுத்திக் கொள். உன் எண்ணங்கள் உன் வாழ்க்கையை செதுக்குகின்றன. எனவே அன்பையும் நம்பிக்கையையும் மட்டுமே சிந்தி. நீ எதை நம்புகிறாயோ அதுவே உனக்கு நடக்கும். உன் விசுவாசத்தின் மூலம் நீ அற்புதங்களை காண்பாய்.
ஒரு தந்தை தன் குழந்தையை எவ்விதம் நேசிக்கிறாரோ அதைவிட பல மடங்கு மேலாக நான் உன்னை நேசிக்கிறேன். உன் பலவீனங்களை நான் அறிவேன், இருந்தும் உன்னை நான் நேசிக்கிறேன். நீ செய்யும் தவறுகளை சுட்டிக்காட்டி உன்னை தண்டிக்க நான் வரவில்லை. மாறாக உன்னை மன்னித்து தூக்கிவிடவே வந்திருக்கிறேன். நீ மற்றவர்களால் நிராகரிக்கப்பட்டிருக்கலாம், ஆனால் என்னால் நீ ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறாய். நீ தனியாக இருக்கும்போது உன் அருகில் நான் அமர்ந்திருக்கிறேன். நீ அழும்போது உன் கண்ணீரை நான் துடைக்கிறேன். நீ யார் என்று மற்றவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் உன் ஆத்துமாவின் ஒவ்வொரு அசைவையும் நான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன். என் அன்பு நிபந்தனையற்றது. நீ எதையும் செய்ய தேவையில்லை. என் அன்பை பெறுவதற்கு நீ என் பிள்ளையாக இருப்பதே போதுமானது. இந்த அன்பே உன்னை மாற்றும், உன்னை குணமாக்கும், உன்னை முழுமையாக்கும். என் அரவணைப்பில் நீ எப்போதும் இளைப்பாறலாம். உன்னை முன்னேற விடாமல் தடுக்கும் சில கெட்ட பழக்கங்களும் பலவீனங்களும் உனக்குள் இருக்கலாம். அவற்றை நீயாக மாற்ற முயன்று தோற்றிருக்கலாம். ஆனால் என் உதவியுடன் அவற்றை நீ எளிதாக வெல்ல முடியும். உன்னுடைய பழைய சுபாவங்களை நான் நீக்கி உனக்கு ஒரு புதிய இதயத்தை தருவேன். மதும், போதை, கோபம் அல்லது பொறாமை போன்ற விலங்குகள் உன்னை கட்டி போட்டிருக்கலாம். இன்று அந்த சங்கிலிகளை நான் உடைக்கிறேன். நீ ஒரு சுதந்திரமான மனிதனாக மாற வேண்டும் என்பதே என் விருப்பம். உன்னுடைய சிந்தனைகளை நான் பரிசுத்தப்படுத்துவேன். உனக்குள்ளே இருக்கும் தெய்வீக தீயை தூண்டிவிடுவேன். தீய வழிகளில் செல்லத் தூண்டும் ஆசைகளை நீ எதிர்க்கும் பலத்தை நான் தருவேன். நீ மீண்டும் ஒருமுறை விழுந்தாலும் கவலைப்படாதே, நான் உன்னை தூக்கி நிறுத்துவேன். உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒழுக்கமான மாற்றத்தை நீ காண்பாய். நீ மற்றவர்களுக்கு ஒரு முன்மாதிரியாக திகழ்வாய். உன் சக்தியை வீணான விவாதங்களிலும் சண்டைகளிலும் செலவிடாதே. உன்னை எரிச்சலூட்டச் சில மனிதர்கள் முயற்சிப்பார்கள். ஆனால் நீ அமைதியாக இருப்பதன் மூலம் அவர்களை வெல்லலாம். கோபம் உன்னுடைய ஆசீர்வாதங்களை தடுத்துவிடும். மற்றவர்கள் உன்னை விமர்சிக்கும்போது நீ அவர்களுக்கு பதில் சொல்ல தேவையில்லை. உனக்காக நான் பதில் சொல்வேன். உன்னுடைய அமைதி உனக்கு ஒரு பெரிய பாதுகாப்பாக இருக்கும். நாடகத்தையே வாழ்க்கையாக கொண்ட மனிதர்களிடமிருந்து விலகியிரு. உன்னுடைய மதிப்பு அவர்களுக்கு தெரியாது. நீ ஒரு உயர்ந்த நோக்கத்திற்காக அழைக்கப்பட்டிருக்கிறாய். எனவே சிறுபிள்ளைத்தனமான சண்டைகளில் உன் நேரத்தை வீணாக்காதே. உன் நாவை கட்டுப்படுத்து, அது உனக்கு நன்மையை தரும். கசப்பான வார்த்தைகளுக்கு பதிலாக இனிமையான மற்றும் ஆறுதலான வார்த்தைகளை பேசு. உன் குணமே உனது பலம். நீ காட்டும் பொறுமை உனக்கு வெற்றியை தேடித்தரும்.
நீ செய்யும் தொழில் எதுவாக இருந்தாலும் அதில் நேர்மையாகவும் உண்மையாகவும் இரு. உன் உழைப்பின் பலனை நீ முழுமையாக அனுபவிப்பாய். உன் வருமானத்தில் இருக்கும் தடைகளை நான் நீக்குகிறேன். நீ ஒருபோதும் கடனாளியாக இருக்க மாட்டாய். மாறாக பலருக்கு கடன் கொடுக்கும் நிலைக்கு உன்னை உயர்த்துவேன். வேலையிடத்தில் உனக்கு எதிராக செயல்படும் சூழ்ச்சிகளை நான் முறியடிப்பேன். உனக்கு தகுதியான பதவி உயர்வும் அங்கீகாரமும் சரியான நேரத்தில் கிடைக்கும். நீ செய்யும் சிறு காரியங்களிலும் மேன்மையை காட்டு.
முதலாளிகளின் கண்ணுக்கு தெரியாவிட்டாலும் என் கண்ணுக்கு தெரியும். கடின உழைப்பு ஒருபோதும் வீண் போகாது. உன் திறமைகளை நான் மெருகேற்றுவேன். புதிய வாய்ப்புகள் உன்னை தேடி வரும். நீ தொடும் காரியங்கள் அனைத்தும் துலங்கும். உன் பொருளாதார நிலை விரைவில் சீராகும். உனது குடும்ப தேவைகள் அனைத்தும் தாராளமாக சந்திக்கப்படும். வாழ்க்கையில் குறுக்கு வழிகளை தேடாதே. நேர்மையான பாதையில் நடப்பதே உனக்கு நீண்டகால ஆசீர்வாதத்தை தரும். ஒருவன் உலகத்தையே ஆதாயப்படுத்தினாலும் தன் ஆத்துமாவை இழந்தால் அவனுக்கு என்ன லாபம்? எனவே உன் நற்பெயரை பாதுகாத்துக்கொள். பொய் மற்றும் ஏமாற்று வேலைகளிலிருந்து உன்னை விலக்கிக்கொள். நீ உண்மையாக இருக்கும்போது நான் உனக்காக பெரிய காரியங்களை செய்வேன். மற்றவர்கள் உன்னை புகழ வேண்டும் என்பதற்காக எதையும் செய்யாதே. உன் செயல்கள் என் பார்வையில் சரியாக இருந்தால் போதும். உனது நேர்மையைக் கண்டு உலகமே உன்னை மதிக்கும். நீ மற்றவர்களுக்கு செய்யும் நன்மைகள் உனக்கு ஆசீர்வாதமாக திரும்பி வரும். நீ விதைக்கும் நற்பண்புகள் உன் சந்ததியினருக்கும் நன்மையை தரும். ஒரு நேர்மையான மனிதனின் வாழ்க்கை ஒருபோதும் தோல்வியில் முடிவதில்லை. நான் உனக்கு நீதியையும் நேர்மையையும் ஒரு ஆடையாக அணிவிப்பேன். உன் குடும்பத்தை நான் என் கரங்களில் ஏந்தியிருக்கிறேன். உன் பிள்ளைகள் மற்றும் உன் சந்ததியினர் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். அவர்கள் தீய வழிகளில் செல்லாமலிருக்க நான் அவர்களை பாதுகாப்பேன். உன் வீட்டில் சமாதானம் நிலைத்திருக்கும். பிரிவினைகளும் சண்டைகளும் உன் குடும்பத்தை விட்டு நீங்கும். உன் வாழ்க்கை துணையின் இதயத்தில் அன்பையும் புரிதலையும் நான் ஏற்படுத்துவேன். பிள்ளைகளின் எதிர்காலத்தை பற்றிய உன் கவலைகளை என்னிடம் விட்டுவிடு. நான் அவர்களுக்கு நல்ல வழிகாட்டியாகவும் பாதுகாப்பாகவும் இருப்பேன். அவர்கள் உயர்ந்த நிலைக்கு வருவார்கள். உன் வீடு ஒரு ஆசீர்வாதத்தின் கூடாரமாக மாறும். வறுமையோ நோயோ உன் குடும்பத்தை அண்டாது. உன் சந்ததியினர் உன்னை பார்த்து பெருமைப்படுவார்கள். நீங்கள் அனைவரும் ஒன்றாக அமர்ந்து என் நாமத்தை துதிக்கும் நாட்கள் வரும். உன் குடும்பத்தின் மீது என் கண்கள் எப்போதும் நோக்கியிருக்கும். அவர்கள் எங்கு சென்றாலும் என் ஆசீர்வாதம் அவர்களை தொடரும்.
வாழ்க்கை என்பது ஒரு போராட்டம். ஆனால் அந்த போராட்டத்தில் நீ ஏற்கனவே வெற்றி பெற்றுவிட்டாய் என்பதை உணர். உனக்கு எதிரான ஆயுதங்கள் எதுவும் வாய்க்காதே போகும். உன் மனதிற்குள் வரும் தீய எண்ணங்கள் மற்றும் பயம் ஆகியவை உன்னுடைய எதிரிகள். அவற்றை தெய்வீக ஆயுதங்களால் முறியடி. பிரார்த்தனை என்பது உன்னுடைய மிகப்பெரிய ஆயுதம். அதை தொடர்ந்து பயன்படுத்து. நீ பலவீனமாக உணரும்போது என் நாமத்தை உச்சரி. அப்போது உனக்குள் ஒரு புது தெம்பு பிறக்கும். அந்தகாரத்தின் சக்திகள் உன்னை அச்சுறுத்தலாம். ஆனால் உனக்குள் இருப்பவர் உலகத்தில் இருப்பவனை விட பெரியவர். நீ ஒரு போர் வீரனைப் போல நிமிர்ந்து நில். தோல்வியைப் பற்றி சிந்திக்காதே. உனக்கான வெற்றி கிரீடம் தயாராகியிருக்கிறது.
போராட்டங்கள் உன்னை பலப்படுத்தவே வருகின்றன. ஒவ்வொரு போராட்டத்திற்கு பிறகும் ஒரு பெரிய ஆசீர்வாதம் காத்திருக்கிறது. நீ ஒரு வெற்றியாளனாகவே இந்த போரை முடிப்பாய். என் வார்த்தைகளை தினமும் வாசிப்பதையும் தியானிப்பதையும் ஒரு பழக்கமாகக் கொள். அவை வெறும் எழுத்துக்கள் அல்ல, அவை ஜீவனுள்ள ஆற்றல். உன் வாழ்க்கையில் இருக்கும் இருளை அகற்ற என் வார்த்தையே ஒளியாகும். நீ படிக்கும் வாக்குறுதிகளை உரக்கச் சொல். உன் வீட்டில் என் வார்த்தைகள் எதிரொலிக்கட்டும். அதுவே உனக்கு ஒரு பாதுகாப்பான சுவரை எழுப்பும். குழப்பமான நேரங்களில் வேதத்தை வாசி. உனக்கு தேவையான பதில் அங்கேயே இருக்கும். என் வார்த்தை ஒரு இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் போன்றது. அது உன் ஆத்துமாவை பலப்படுத்தும். நீ சொல்லும் வார்த்தைகளிலும் வல்லமை இருக்கிறது. எனவே ஆசீர்வாதமான வார்த்தைகளையே பேசு. நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், நான் சுகமானவன் என்று விசுவாசத்துடன் அறிக்கை செய். நீ எதை உன் நாவினால் உச்சரிக்கிறாயோ அதை உன் வாழ்க்கையில் காண்பாய். என் வார்த்தைகள் ஒருபோதும் வீண் போகாது. அவை அனுப்பப்பட்ட காரியத்தை வாய்க்கச் செய்யும். உன்னைச் சுற்றியிருப்பவர்கள் உன்னை பற்றி குறை கூறலாம், உன்னை பற்றி தவறான வதந்திகளை பரப்பலாம். ஆனால் நீ அவர்களைப் பற்றி கவலைப்படாதே. மனிதர்களின் தீர்ப்பு இறுதியானது அல்ல. நான் உன்னை எப்படி பார்க்கிறேன் என்பதே முக்கியம். உன்னை விமர்சிப்பவர்கள் உன் இலக்கை அடைய விடாமல் தடுக்கும் ஒரு கருவி மட்டுமே. அவர்களை மன்னித்துவிடு. அவர்கள் அறியாமையினால் அவ்வாறு செய்கிறார்கள். உன்னை பாதுகாக்கவும் உன்னை உயர்த்தவும் நான் இருக்கிறேன். நீ உன் பாதையில் கவனமாக இரு. உனக்கு எதிராக உயர்த்தப்படும் ஒவ்வொரு நாவையும் நான் அடக்குவேன். உன் உண்மைத்தன்மை ஒரு நாள் வெளிச்சத்திற்கு வரும். அப்போது உன்னை பகைத்தவர்கள் வெட்கப்படுவார்கள். நீ அமைதியாக உன் கடமையை செய். உன் வெற்றிகளே அவர்களுக்கு பதிலாக இருக்கும். நீ என் பிள்ளை. உன்னை தொடுபவன் என் கண்மணியை தொடுகிறான். உனக்கு தீங்கு செய்ய நினைப்பவர்கள் என்னிடம் கணக்கு சொல்ல வேண்டியிருக்கும்.
ஆசீர்வாதங்கள் தாமதமாவதாக நீ நினைக்கலாம், ஆனால் அவை சரியான நேரத்தில் உன்னை வந்தடையும். என் நேரம் உன்னுடைய நேரத்தை விட சிறந்தது. ஒரு செடி வளர்ந்து பலன் கொடுக்க காலம் எடுக்கும். அதுபோல உன் பிரார்த்தனைகளுக்கான பதில்களும் பக்குவப்படும் வரை காத்திருக்க வேண்டும். அவசரப்பட்டு தவறான முடிவுகளை எடுக்காதே. பொறுமையாக இருப்பவன் எதையும் சாதிப்பான். காத்திருக்கும் காலத்தில் உன் விசுவாசத்தை பலப்படுத்து. நான் ஒன்றை கொடுக்க தாமதித்தால் அதைவிட சிறந்த ஒன்றை தரப்போகிறேன் என்று அர்த்தம். நிலவு தோன்றும் நேரம் எனக்கு தெரியும், சூரியன் உதிக்கும் நேரம் எனக்கு தெரியும். அதுபோல உன் வாழ்வில் வசந்தம் வரும் நேரத்தையும் நான் அறிவேன். உன் பொறுமை வீண் போகாது. நீ ஆச்சரியப்படும் வகையில் உன் கனவுகள் நனவாகும். நீ கேட்டதை விட அதிகமாகவே நான் உனக்குத் தருவேன். என் வாக்கு மாறாதது. நான் சொன்னதை செய்வேன். நான் உனக்கு தரும் ஆசீர்வாதங்களை உனக்குள்ளேயே மறைத்து வைக்காதே. மற்றவர்களுக்கும் ஆசீர்வாதமாக இரு. உன்னிடம் இருப்பதை ஏழைகளுக்கும் தேவையுள்ளவர்களுக்கும் பகிர்ந்து கொடு.
நீ எவ்வளவு கொடுக்கிறாயோ அவ்வளவு அதிகமாக உனக்கு திரும்ப வரும். ஒரு சிறு உதவி கூட ஒரு மனிதனின் வாழ்க்கையை மாற்றக்கூடும். உன்னுடைய அன்பான பேச்சால் மற்றவர்களை தேற்று. என் அன்பின் செய்தியை உலகிற்கு எடுத்துச் சொல். நீ மற்றவர்களுக்கு ஒளியாக இருக்கும்போது உன் ஒளி இன்னும் பிரகாசமாகும். உன்னை பயன்படுத்திக் கொள்ள நான் விரும்புகிறேன். உன் மூலம் பலர் என் அன்பை புரிந்து கொள்வார்கள். சேவை செய்வதில் மகிழ்ச்சி காணு. பெருமையற்ற இதயத்துடன் மற்றவர்களுக்கு உதவி செய். நீ செய்யும் ஒவ்வொரு தர்மமும் என் கணக்கில் சேர்க்கப்படும். நீ மற்றவர்களுக்கு செய்யும் நன்மைகள் உனக்கு ஒரு பெரிய பாதுகாப்பாக இருக்கும். ஆசீர்வதிக்கப்படுவது ஒரு வரம் என்றால், மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பது ஒரு மகா பாக்கியம். என் மகனே, மகளே, நீ ஒருபோதும் கைவிடப்பட மாட்டாய் என்பதை உறுதியாக நம்பு. உலகம் அழியும் மட்டும் நான் உன்னோடு இருப்பேன். இந்த புதிய வாரம் உனக்கு வெற்றிகளையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வரும். உன் பயங்கள் அனைத்தும் நீங்கி ஒரு புதிய தைரியம் உனக்குள் பிறக்கும். உனது பிரார்த்தனைகள் கேட்கப்பட்டுவிட்டன. உன் கண்ணீர் துடைக்கப்பட்டுவிட்டது. இப்போது நிமிர்ந்து நட. உன் முகத்தில் ஒரு புன்னகை மலரட்டும். நீ என் அன்புக்குரியவன். நீ என் பொக்கிஷம். என் ஆசீர்வாதம் எப்போதும் உன் மீது தங்கியிருக்கும். நீ நினைத்த காரியங்கள் கைகூடும். உன் வாழ்நாள் முழுவதும் நன்மையும் கிருபையும் உன்னை தொடரும். உனக்கு சமாதானத்தையும் ஆரோக்கியத்தையும் செழிப்பையும் நான் வழங்குகிறேன். நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன். இந்த செய்தியை உன் இதயத்தில் வைத்துக்கொள். இது வெறும் வார்த்தைகள் அல்ல, இது என் வாக்குறுதி.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.